வணக்கம் சார் வணக்கம்மா வணக்கம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் சார் இப்ப இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கடன் அப்படிங்கறத தவிர்க்க முடியாத முடியாததாயிடுச்சு ஆன்லைன்ல வந்து கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க இஎம்ஐ வந்து அதிகமாகவே இருக்கிறது கடன் பிரச்சனையை தீர்வதற்கும் கஷ்டங்கள் தீர்வதற்கும் ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்க இது வந்து நிரந்தரமா நீங்க கேட்கறீங்க அப்படி என்ற நிரந்தரமா இல்ல அவங்க ஜாதகம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும் அப்படி பார்த்த ஒரு ஜாதகம் என்னன்னா மிதல் லக்கணம் மிதல் லக்கணத்துக்கு வந்து ஆறு குடையவர் செவ்வாய் ஒரு சனி இவங்க ரெண்டு பேரும் போய் திருவோண நட்சத்திரத்தில் எட்டாம் இடத்துல இருக்காங்க கூட புதன் லக்னாதிபதி புதனும் அங்கே சேர்ந்துடுறாரு அப்ப புதன் செவ்வாய் சனி எல்லாமே திருவோண நட்சத்திரத்தில் ரெண்டாம் இடம் கடக வீடு கடக வீடு அப்ப ரெண்டாம் அதிபதி சந்திரன் இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சனி செவ்வாய் புதன் அவர் கதையை கேட்டீங்கன்னா வாரத்தை கலெக்சன் முடியல முடியலை அவர் ஹோட்டல் கடை வச்சு நடத்துறாரு பிளாட்ஃபார்மில் கடை வச்சு ஹோட்டல் கடை நடத்துகிறாரு வருமானம் வருது பூரா வட்டி கட்டவே போகுது மீன் பூரிச்சு அது இதுன்னு பண்ணுறாரு நம்ம மணிஸ்தேட்டர் பக்கத்தில் தான் கோயம்புத்தூர்ல மணி ஸ்தேட்டர் பக்கத்தில் தான் அவர் பண்ணிக்கிட்டுருக்கார் அந்த மணிஸ்தேட்டர் சாரி அந்த மசக்காளிபாளையம் ரோடு அங்கே தான் அவர் வச்சுருக்காரு ரொம்ப போராட்டம் அவருக்கு அப்போ வீட்டுக்கே வருவார் அண்ணே என்னன்னே முடியலனே சிவகங்கைக்காரர் இங்கே வந்து வச்சிருக்காரு மீன் பூரிச்சி யாரும் பண்ணுறாரு அப்புறம் டிஃபன் அது இதுன்னு போடுறாரு கடன் வாங்கிட்டே இருக்கார் இவ்வளோ நோட்டு வச்சுருப்பாருமா வண்டியில் ஒவ்வொருத்தருக்காக நூறுரூவா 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 கொடுத்துட்டே இருப்பார் இல்லை ஏன்னா எப்படி வாங்கிட்டுருக்கீங்க நான் ரொம்ப நாள் அவர் ஜோதிடர்ன்னு அவருக்கு தெரியாது அப்போ அவர் வாங்க ஒரு நாள் அப்புறம் தெரிஞ்சு இன்னொருத்தர் சொல்லி ஏன்னா அவர் ஜோசிர்னே அப்படின்னு என்ன சொல்கிறீங்கன்னாரு அப்புறம் வீட்டுக்கே வர்றார் நான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்போ நான் வாங்கிட்டு அவர் ஜாத்தை வாங்கிட்டு சொல்கிறேன் இந்த மாதிரி இப்படி இப்படி சமாச்சாரம்னு சொல்லி அவர் சொல்கிறேன் இந்த மாதிரி கடன் இருக்கும்னே அப்படிலாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன் அப்போ அவரை நான் இந்த ஓயாமாரி சுடுகாடு போயிட்டு வாங்க அப்படின்னு திருச்சியில் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர்லேருந்து யூடியூப் சேனலில் பேசுகிறேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் ஆரம்பிக்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் மாதம் போட்ட வீடியோ ஓயாமாரி சுடுகாடை பற்றி நான் பேசியிருப்பேன் இன்னைக்கு ஓயாமாரி சுடுகாடு யூடியூப்பெல்லாம் பிச்சு எடுக்கிறாங்க எல்லோரும் அதை தான் இன்றைக்கி சொல்கிறாங்க காசி விட்டுவிட்டாங்க இப்போ எல்லாம் மாதிரி சுடுகாடு தான் அது எல்லாருக்கும் வேலை செய்யுமா எல்லாருக்கும் வேலை செய்யாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடம் வேலை செய்யும் அப்போ அங்கே போயிட்டு வந்து அவருக்கு நிவர்த்தி ஆகலை அத்தை மேட்ருக்கு வரேன் அவர் அங்கே போயிட்டு வந்தார் போயிட்டு வந்து இன்னும் ஒன்றும் சரியாகலை அண்ணே திருப்பியும் சரியாகலைன்னு என்னார் சரி வாங்க ஏன்னா புதன் ரெட்டத்தன்மை சனியோடு சேர்ந்துருச்சு ரெண்டு தடவை பரிகாரம் பண்ண வைக்கும் அப்போ சரிட்டா போன சரித்தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவரை பார்த்துட்டு என்ன சொன்னா நே ஒரு உங்கள் ஜாதகப்படி சனி செவ்வாய் புதன் போய் உங்களுக்கு எங்கே இருக்குது மகர வீட்டில் இருக்குது பொதுவாக ஒரு விசைக்கு எதிர்விசை உண்டு ஒரு விசைக்கு எது தான் நன்மை செஞ்சேன்னா நன்மையை தேடி வரும் தீமை செஞ்சால் தீமை தேடி வரும் இப்போ நான் உடலை கெடுக்கறக்கான உணவுகளையும் மதுபானமும் நான் சாப்பிட்டேன்னா என் உடலை கெடுக்குமா கெடுக்காதா இன்றைக்கி ஜாலியாக இருக்கும் நாளைக்கு படுத்தோம் அப்போ ஒரு விசைக்கு விஷயம் உண்டு இப்போது மகரத்தில் உங்களுக்கு அது இருக்குது தட்டி பார்த்தோம் இன்னும் சரியாகலை மகர சுடுகாட்டு ராசி தட்டி பார்த்தா சரியாகலை அந்த வீட்டுக்கு நேராக ஆப்போசிட் வீடு கடக வீடு அப்போ நிவர்த்திக்கான இடங்கிறது ஏழாமிடம் அப்போ என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈரோடு பவானி கூடுதுறை அங்கே போய் குளிச்சுட்டு சங்கமேஸ்வரரை தரிசனம் பண்ணி சிறப்பை கழட்டி விட்டு வந்துடுங்க கோயில் வாசலில் சிறப்பை கழட்டி விட்டு போட்டு வராதீங்க சாமியை கும்பிட்டு வந்துடுங்க அதுக்கு பிறகு என்ன பண்ணுங்கன்னா திருவட்டாறுன்னு சொல்லக்கூடிய இடம் திருவட்டாறுன்னு சொல்லக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டம் ஏன்னா அந்த வீட்டுக்கு பாக்கிய வீடுங்கிறது கன்னி வீடு மகரத்துக்கு பாக்கிய வீடுங்கிறது கன்னி வீடு திருவட்டாரில் கூடிய ஆதிகேஸ்வர பெருமாள் கோயில் போய் பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க உங்கள் கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் இடம் விற்க போகிறீங்களான்னு கேட்டேன் ஆமனே இடம் அப்போ கடகத்தில் ராகு இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஆமாம் கண்ணியில் ராகு சைட் ரைட் இடையெல்லாம் விற்க போகிறீங்களான்னு ஆமனே ஊரில் கடன் தாங்க முடியாமல் இடத்த விற்க போகிறேன்னு அந்த இடத்த விற்றுருவீங்கனே கடன் அடைச்சிருவிங்க அதுக்கப்புறம் கடன் வாங்காதீங்க நீங்கள் வாட்டுக்கு அன்றாட வருமானத்தில் வண்டியை ஓட்டுங்கன்னு சொல்லி அவர் ஊரில் இடத்த வந்து கரெக்டாக பாருங்கள் கண்ணி நிலராசி கோச்சாரத்தில் ராகு அங்கே கண்ணியில் நிற்கிது பாக்கிய வீடுன்னு சொல்லக்கூடிய வீடு அது கன்னியில் அன்றைக்கி கோச்சாரத்தில் ராகு இருந்ததினால அது கன்னியாகுமரி மாவட்டம்னு சொல்லி அதை திருவட்டாருன்னு எடுத்து அது புதனோட வீடு நடத்து அனந்தசைன பெருமாள் அங்கே இருக்கார் திருவட்டால் ஆதிகாச பெருமாள் பாம்பு மேலே படுத்த பெருமாள் அங்கே இருக்காருன்னு சொல்லி எவ்வளோ டெப்னேஷன் கொடுத்து போய் செஞ்சுட்டு வந்து கடன் அடைஞ்சது ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலவத்து கடன் அடைச்சார் இப்போ நல்லா இருக்கார் இப்போ நல்லா வருமானம் நல்லா அருமையாக இருக்கு அவருக்கு இப்போ ஹோட்டலாகவே வச்சுட்டார் அவர் நல்லா இருக்குது இன்றைக்கி வருமானம் நல்லாயிருக்கு அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும் அவங்களுக்கு எங்கே போயினா சரியாகுன்னு ஒரு லாஜிக் இருக்கு எல்லாரும் உடனே ஓயாமரி சுடுகாட்டுக்கு எடுத்துட்டாங்க அதில் ஒருத்தர் பாருங்க ஒரு இஸ்லாமியரும் ஓயாமரி சுடுகாட்டில் போய் நல்லடக்கமே எடுத்து அடக்கமே பண்றாராம் ஒரு இஸ்லாமியர்லான்னு சொல்லி அங்கே போய் அடக்கம் பண்றேன் எடுத்து பாடி எடுத்து அடக்கம் பண்றேன் வர்றவங்களுக்கு அந்த ஈமக்கிரியெல்லாம் செய்யறதுக்கு வாய்க்கரிசிலாம் போடுறேன் அடக்கம் பண்ணல வந்த வர்ற அந்த பாடியை அடக்கம் பண்ண சிதையில் வச்சோன்னே வாக்கரிசிலாம் நான் போட்டிருக்கேன் ஒரு இஸ்லாமியர் அவ்வளோ கஷ்டம்ங்கிறார் அவர் சென்னையில் தான் இருக்கார் என்ற ஜாதகம் பார்த்து இப்போ ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே அவங்க குடும்ப பேரு எல்லாம் சொன்னோன்னே என்னங்க இஸ்லாம் பேரெல்லாம் எங்கள் குடும்பத்து பேர்லாம் சொல்கிறீங்க சொல்ல முடியுங்க சொல்ல முடியும் கேட்ட ஒரு மிராக்கல் ஆச்சு ஒவ்வொருத்தருக்கும் அவர் அந்த நம்ம என்னுடைய யூடியூப் சேனல் பாட்டு மாதிரி சுடுவாருக்கு நிறைய பேர் போகிறாங்க நான் போக வேணாம்னு சொல்லலாம் எல்லாருக்கும் அது மேட்ச் ஆகாதுன்னு சொல்ல வரேன் எல்லாருக்கும் மேட்ச் ஆகுமா ஒரே இன்ஜெக்ஷன் எல்லாருக்கும் போட முடியுமா டாக்டர் ஒரே மாத்திரை எல்லாத்துக்கும் கழிவு கொடுத்தா அது போய் டாக்டரே கிடையாது அவங்களுக்கு என்ன நோய் இருக்குன்னு பார்த்தோன்னா செய்ய முடியும் அவங்களுடைய ராசியினுடைய தன்மை என்னன்னு பார்க்கணும் இப்போ முடவாட்டுக்கால்னு சொல்கிறேன் அது மேசம் ஆடு அது ஆட்டுக்கால் அது ஆட்டோட வீடு அது அது சனி பார்க்கறனால அது முடவாட்டுக்கால் நான் எடுத்தேன் இது எல்லா பக்கமும் அதே முடவாட்டுக்கால் சூப்பு வேலை செய்யுமா அவர் சொன்ன மாதிரி நானும் முடவாட்டுக்கால் சாப்பிட்டேன் எனக்கு சரியாகலன்னு சொல்லக்கூடாது யார் என்ன வைத்தியம் எடுக்கணும்னு லாஜிக் இருக்குமா அதே மாதிரி தான் எல்லாருக்கும் எங்கே போனால் தீர்வாகும்னு ஒரு கணக்கு இருக்கு அதை பார்த்து அது செய்ய முடியும்

எட்டாம் இடம் போயாச்சுன்னா மூலம் ஃபைல்ஸ் சர்ஜரி ஏழாம் இடம் யூரினல் சர்ஜரி ஒன்பதாம் இடம் முழங்கால் தொட பத்தாம் இடம் முழங்கால் மூட்டு பதினொன்று கணக்கால் பன்னெண்டு பாதம் அவ்வளோ தான் பன்னெண்டு தான் பன்னெண்டாம் கால் பாதத்தில் சர்ஜரி இப்போ நிறைய பேர் சிசரின் பண்ணுறாங்களே அதுக்கும் இதே இது பொருந்தும் ஆமாம் கண்டிப்பாக சிசரனுக்கு ஜாதகம் இருக்குல்ல எல்லாருமே சிசரின் பண்ணி குழந்தை வருது ஒருத்தருக்கு முதல் குழந்தை நார்மல் டெலிவரி ரெண்டாவது குழந்தை சிசரின்னு யாருக்கு என்ன சாப்பிட்டா நோய் தீரும்னு இருக்குமா யாருக்கு எந்த மருத்துவம் எடுக்கணும் இருக்குமா எனக்கு லக்கண ரோகிணி எனக்கு லக்கணாதிபதி போய் மிருக சிரீஷம் எனக்கு ஹோமியோவதி எடுத்தால் தான் எனக்கு சரியாகும் எனக்கு ஹோமியோபதி தவிர வேறு எந்த மருத்துவ சித்த மருத்துவம் ஆயுதம் வந்துட்டா வயிறு புண்ணாய் கேஸ்ட்டு கேஸ் வந்துடும் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும் ரெண்டு நாள் சரியா இருக்கும் மூணா நாள் பிரச்சனை பெருசாக்கி விட்டுரும் நான் ஹோமியோபதி போகவே மாட்டேன் நான் தான் சொல்கிறேன்ல பழனி போனால் எனக்கு பிரச்சனை ஆயிடுதுன்னு ம் பழனி போன லாஸு ரெண்டு முறை என்னை தெருவில் அனுப்பி பழனி முறைய ரெண்டு முறை போய் இப்போ இப்படி வச்சு தான் போவேன் பழனி ஊருக்குள்ளே வண்டி விட்டுறதுவேன் ஒரு நாள் நான் நாயுள்ளேருந்து வர்றேன் நானே இப்படி உடுமலை வழி அந்த ரூட்ல பழனி வழி அந்த பக்கம் தாராவூர் ரோடு வேலை செய்கிறாங்க ஒட்டஞ்சத்தர் ரோடு வேலை செய்கிறாங்கன்னு இப்படி பிடிட்டேன் ஊருக்குள்ள வந்துட்டு அப்படி டீ குடிக்கிறதுக்கு என்ன எதுக்கு எங்கள் வண்டிக்கு ஊருக்கு அனுப்பிட்டு டிரைவர் பிடிச்சி சதம்பு விட்டேன் எதுக்கு எங்க ஊருக்குள்ள வந்தா அப்படின்னு ஒரு ஜாதகம் கோவா போயிட்டு வந்து தொழில் முடங்கி போச்சு ரெண்டாம்ங்கிறது வா பன்னெண்டுங்கிறது கோ ரெண்டுங்கிறது வருமானம் பன்னெண்டுங்கிறது விரையும் அவருக்கு ரெண்டு குடியரும் பன்னெண்டு குடியவரும் ஒன்றா இருக்காங்க அவர் கோவா போயிட்டு வந்து பூரா லாசு புரிய எங்க இந்த ஊருக்கு போறதுல கூட ஜாதகம் சீனாக்காரன் அவனு மனுஷன் தானே அவனு மட்டும் மனுஷன் ஏத்துக்கடி சீனாக்கார அவனும் மனுஷன் தானே நம்மளும் தான் ஆனா வேறுபடுறமா இல்லையா நம்ம ஊர் களிமண்ல நீங்க சட்டி செஞ்சீங்க மண்பனை தான் செய்ய முடியும் பீங்கா பாத்திரம் செய்ய முடியுமா செய்ய முடியுமா இந்தியா முழுக்க ஒரே ஒரு மணல் இருக்கு அந்த மணல் மாதிரி உலகத்துல எந்த இடத்துலயும் மண்ணு கிடையாது தேரிக்காடுன்னு சொல்லி எங்க ஊர் பக்கம் இருக்கு அந்த மண்ணு மாதிரி எங்கேயா ஒரு மண் இருக்கா மண்ணு கொண்டு வாங்க இதுவும் மண்ணுதே சென்னையில் இருக்கிறது மண்ணுதே அதுவும் கிடக்கிறது தான் தேரிக்காடும் சென்னையில் இருக்கிறது கிடக்கிற மணல் தான் தேரிக்காடுல இருக்க மணல் தான் அந்த மண்ணு சிவப்பா ரத்த சிவப்பில் இருக்கு சயின்டிஃபிக்காக சொன்னால் அதுக்கு நிறையா டெஃபனேஷன் கொடுக்கலாம் ரெண்டு மண்ணு வேறதானே கண்டிப்பாக அந்த ஐயா படம் பார்த்திங்கன்னா சரத்குமார் ஐயாவும் அந்த நயன்தாரும் பாட்டு எடுத்திருப்பாங்க ஒரு வார்த்தை கேட்கணும் சிகப்பு மண்ணாக இருக்கும் அந்த ஏரியா அந்த மண்ணை கொண்டு வந்து அந்த மண்ணில் அதே மாதிரி நீங்கள் கோயில்பட்டி சாத்தூர் விருதுநகர் சிவகாசி அருப்புக்கோட்டை இந்த பகுதியில் ஒரு காய் விளையுது அதுக்கு பேர் அதலை காயின்னு பேர் கேன்சரை குணப்படுத்துகிற காய் அது அதலை காய் அதலை பாவக்கா மாதிரி இருக்கும் ஆனா பாவக்கா மாதிரி இருக்காது நீளமா இருக்கும் சுண்ட இருக்கும் ஒன்றரை இன்ச்சு நீளமா இருக்கும் தடிமண் ஒரு பென்சில் தடிமண் தான் இருக்கும் கசப்பு ஆனா சுவையா இருக்கும் அதான் அதை தமிழ்நாட்டுல எங்க வேணா போடுங்க வளர்ந்துருச்சுன்னா நான் சொல்றேன் இந்த பீல்ட் ஓட்டே நான் போயிடுறேன் வளராது அந்த மண்ணில் தான் அது வளரும் தண்ணி தான் தாயி வைகையும் தண்ணி தான் தாயி அது காப்பர் செத்து இருக்கு தாயி காவிரியில் என்ன காவிரிய தன்மை வேற காவிரியுடைய வாட்டர் தன்மை வேற தாமரவனுடைய தன்மை வேற அது தாமிரம் அது பரணி நட்சத்திரம் போய் குளிக்க வேண்டிய இடம் அது கிருத்திக நட்சத்திரம் குளிக்க வேண்டிய இடம் அது எந்த கிருத்திக நட்சத்திரம் போங்க பாபநாசம் காசு இல்லைன்னு என்ன சொல்லுங்க தாமரவன் குளிச்சுட்டு வாங்க வருமானம் கேளுங்க தீர்த்தம் வந்து வீட்டுல வைங்க வருமானம் கேளுங்க கமெண்ட் போடலாம் சும்மா யாரை வேணாலும் திட்டி போடலாம் பிரதமரையே கமெண்ட் போடுறேன் நான் என்ன சாதாரணம் அவர் வெளிநாடுவானே என்ன சொல்லுவான் முதல்வரையா வெளிநாடுவான முதல்வரையா அவர் ஒர்க் என்ன பிரதமரையா ஒர்க் என்ன இவனுக்கு என்ன தெரியும் கீழே கமெண்ட் போடுறது சுற்றுப்பயணம் போகிறார்கள் சுற்றுப்பயணம் போகிற வேற வேலை இல்லையா சொல்லுங்கள் முதலமைச்சருக்கு சுற்றுப்பயணம் இருக்குதான் வேலையா அவங்களுக்கான ஒர்க்குன்னு இருக்குது அவங்க வேலை ப்ரெஷருன்னு இருக்குது நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு இருக்குது நம்ம தான் தேர்ந்தெடுத்தோம் நம்ம தேர்ந்தெடுத்து யாரையும் குறை சொல்லக்கூடாது சும்மா காமெடி ஆரம்பிணாலும் போடலாம் புரியுதா இல்லையா அப்போ அந்த ஜாதகத்துக்கு வரதான் சொல்யூஷன் நான் சொல்ல வரேன் இல்லை எல்லாருக்கும் அது பொருந்தாதுன்னு சொல்ல வர்றேன் சரியா எல்லோரும் செய்யக்கூடிய மிக எளிய பரிகாரங்கள் மூலமா நிறைய பிரச்சனைகளுக்கு எங்களுக்கு தீர்வுகள் சொல்லி இருக்கீங்க எங்க நேர்காணலுக்கு ரொம்ப நன்றி நன்றிப்பா நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம்